ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லோரும் நம்ம ஒரு ஒரு ரொம்ப பெரியவரோட ஒரு கஷ்டமான ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். கொரோனா வார்டில் ஏ ஒரு எவ்வளோ பெரிய ஆளுன்னே தெரியாமல் எல்லாமே மறந்து போய் கொரோனாவில் ரொம்ப கஷ்டப்பட்டு பேரண்ட்ஸ் ஃபேமிலியெல்லாம் இழந்த ஒரு பெரியவரை வந்து அவர் குடும்பத்தில் போய் சேர்க்கணும் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் இதை பார்த்துட்டு உங்களுக்கு மனசு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் பெல் பட்டனும் சப்ஸ்கிரைப் பட்டனும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு வரும். Thank you.
உங்கள் பேர் என்னங்கய்யா? தெளிவாக சொல்லுங்கள், உங்கள் பேர் என்னன்னு.
சுவாமிஜி சுவாமிஜி.
சுவாமிஜியா?
ஆமாம்,
உங்கள் இங்கே எத்தனை நாளாக இருக்கீங்க இங்கே ஜிஹெச்குள்ளே?
தெரியல, ஒரு மாதம் இருக்கும்.
நாலு மாசமாக இருக்கீங்க.
நாலு மாசமா?
ஆமாம்,
ஒரு மாதம்தான் இருக்கும்.
ஒரு மாசமா?
corona எப்போ வந்தது?
corona வந்து நாலு மாதம் ஆச்சு.
corona வந்தபோது வந்தேன்.
சரி, இதுக்கு முன்னால் எங்கே ஸ்டே பண்ணியிருந்தீங்க? வடவள்ளியில் இருந்தீங்களாமே?
குருவாயூரில் இருந்தேன்.
குருவாயூரில் இருந்தா? ஆ, நீங்கள் மேத்தமெட்டிக்ஸ் ப்ரொஃபஸரா என்ன?
ஆமாம், இப்படிதான் சொல்கிறா, எனக்கு மறந்து போச்சு.
ஆ, உங்களுக்கு வயசு எண்பத்தி நாலு ஆச்சா? ஆ, எண்பத்தி ஒன்றா?
எண்பத்தி ஒன்று தான். ஆமாம்,
சரி சரி சரி. ஏன் ஸ்ரீரங்கத்துலேருந்து யாரும் உங்களை கூட்டிகிட்டு போகல, வரலையா?
ஒருத்தருமே இங்கே இருக்காளா இல்லையா தெ இருக்காளா இல்லையான்னு தெரியலையே.
இங்கேயே இருக்கீங்க, உடம்புக்கு முடியாமல் இருக்கீங்க. ஆ ஆ, ஏன் உங்கள் அண்ணன் தம்பி தங்கச்சி அந்த மாதிரி யாரும் இல்லையா?
யார் இருக்கான்னு தெரியலையே. இருக்காளா இல்லையா தெரியல. நான் அவளெல்லாம் விட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு, பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு.
ஆ ஆ ஆ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிஎம்சிஹெச்சில் ஒரு நாலு மாதமாக இருக்கார். இங்கே இங்கே கொடுக்குற வாங்கி சாப்பிட்டு இருக்கார். இவரோட சொந்த ஊர் வந்து ஸ்ரீரங்கம். இவர் வந்து எம்ஃபில் மேத்தமெட்டிக்ஸ் முடிச்சுட்டு ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணியிருக்காரு. திருச்சி ரீஜனல் இன்ஜினியரிங் காலேஜில் ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து இவர் வந்து ஆதரவற்ற நிலைமையில் இருக்கார் இங்கே சிஎம்சிஹெச்சில். யாராச்சும் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஷேர் பண்ணுங்கள் சோசியல் மீடியாவில். இவருக்கு தெரிஞ்சவர் வந்து இவங்களை அழைச்சிட்டு போகிற வரைக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ எங்கே
வாங்கய்யா வாங்கய்யா, இப்படி வாங்கய்யா. குளிங்க, குளிச்சுட்டு அப்புறம் ஏதாவது என்ன என்ன சாப்பிட்றீங்க?
என்ன வேணாலும் வாங்கி கொடுங்க. குளிச்சுட்டு வேஷ்டி மாற்றிண்டு துணியை மாற்றிக்கிறேன்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் நீங்கள் என்ன முடியுமோ வாங்கி கொடுங்க.
ஆ, நைட்டெல்லாம் எங்கே தூங்குவீங்க? இங்கே தானா?
இங்கே தான் எங்கேயா தூங்குவேன் மாடியில்.
ஆ.